ஹலோ எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் தோட்டத்தில் இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணோன்னு சொல்லி தான். இன்றைக்கி வந்து நாங்கள் தோட்டத்துக்கு போய் தென்னம்புள்ள வந்து நெட்டை வச்சுருக்கோம். இது எப்படி நாங்கள் நெட்டை வச்சோம், அதுக்கு என்னென்ன வாங்கினோம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஒரு அரை ஏக்கரை வந்து முன்னாடியே ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடியே வந்து தென்னம்புள்ள வாங்கி நெட்டை வச்சுட்டோம். இப்போ மீதி வந்து கொஞ்சம் இடத்துக்கு வந்து பத்தாமல் இருந்தது. அதுக்காக நாங்கள் முன்னாடியே ஒரு நாள் ஒரு தோட்டத்தில் போய் பதியம் போட்டு வச்சுருந்தாங்க. அங்கிருந்து எங்களுக்கு ஒரு 30 தென்னம்புள்ள வேணும்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டோம். அது கூடயே உரம் வந்து மாமா வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து நாங்கள் தென்னம்புள்ள வைக்கிறேன்னு பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ஜேசிபியை வர சொல்லி நாங்கள் எந்தெந்த இடத்துல தென்னம்புள்ள வைக்கிறோமோ அதுக்கு மார்க் பண்ணி குழி வந்து கரெக்டாக தோண்டி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மேலே இருக்கிற மண்ணை மட்டும் எடுத்துட்டு உரம் போட்டு அதுக்குள்ளே தென்னம்புள்ளையை வந்து நெட்டை வைக்கணும். இந்த உரம் வந்து எதுக்காகனா, தென்னம்புள்ள வந்து நம்ம இப்போ புதுசாக ஒரு இடத்துல இருந்து பதியம் போட்டிருக்கிறத வாங்கிட்டு வந்து இதுக்குள்ளே வைக்கிறோங்கள, அப்போ வந்து பூச்சியெல்லாம் பிடிக்காம அது நல்லா வளரணுங்கிறதுக்காக அந்த உரம் போட்டு வச்சோம்னா நல்லா வளரும். இப்போ ஃபைனலாக வந்து எல்லா தென்னம்புள்ளையும் வச்சு முடிச்சாச்சு. இனி வந்து தண்ணி விடுற வேண்டியதுதான் பாக்கி. அதுக்கு வந்து இந்த சொட்டு நீர் பைப் வந்து மாமா எல்லா பக்கமும் செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது மூலியமாக வந்து தண்ணி வந்து அந்த தென்னம்புள்ளைக்கு வந்து போயிடும். இதெல்லாம் வச்சு முடிச்சுட்டு திருப்பி வர வழியில் வந்து நாங்கள் முதல்லயே தென்னம்புள்ள வச்சுருக்கோன்னு சொன்னாங்களே, அந்த இடத்துல வந்து நாங்கள் எக்ஸ்ட்ராவாக என்னென்ன வச்சுருக்கோன்னா, வீட்டுக்கு தேவையான ஆர்கானிக்காக சொரக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து நாங்கள் போட்டிருக்கோம். வீட்டுக்கு வந்து கடையில் வாங்கினா இப்போ மருந்தெல்லாம் அடிக்கிறாங்களா, அதனால வீட்டில் வந்து நம்ம ஆர்கானிக்காக நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை நம்மளே வந்து விவசாயம் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் போட்டிருக்காங்க. அது போக இந்த சம்மருக்கு வந்து நாங்கள் நிறைய ஃப்ரூட்ஸ் செடியும் வந்து வாங்கி வச்சுருக்கோம். கடையில் போய் என்னதான் ஃப்ரெஷ்ஷாக போய் நம்ம வாங்கிட்டு வந்தாலும் அதில் வந்து நிறையா பூச்சி மருந்து அந்த மாதிரி நிறையா அடிச்சிருக்காங்க. நம்மளுக்கு தெரியறதில்ல என்னென்ன கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியறதில்ல. அதனால சரி நம்ம நெக்ஸ்ட் டைம் வரும்போது ஆர்கானிக்காக நம்ம தோட்டத்தில் வந்த பழங்களையே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் நிறையா செடி வந்து வாங்கி வச்சுருக்கோம். அதில் என்னென்னா water fruit, star apple, அதுக்கப்புறம் கொய்யாப்பழம், மாம்பழம், பலாப்பழம். கொய்யாப்பழம் பார்த்திங்கன்னா இப்போ சின்ன செடியாக இருந்தாலும் அதுலேயே ஒரு காய் காய்ச்சிருக்கு. நாங்கள் போகிறதுக்குள்ளேயே அதை பறிக்கலான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நெல்லிக்காய், எலுமிச்சம்பழ செடி இந்த மாதிரி நிறைய வாங்கி அங்கங்கே வந்து இடையில அந்த தென்னந்தோப்புக்கு நடுவில் வந்து வாங்கி வச்சுட்டோம். இது வந்து இன்னொரு 2, 3, 4, 5 வருஷத்தில் வந்து மரம் ஆயிருங்க. அதுக்கப்புறம் நம்ம காய் வந்து பிடிச்சிரும். இதில் இந்த தென்னம்புள்ள பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி வச்சது. அதுக்குள்ளே இவ்வளோ வளர்ந்துருக்கு. இன்னும் 2 வருஷத்தில் வந்து இதில் வந்து காயே பிடிச்சிரும். இதுதாங்க நான் இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.